மேஷம் ராசிக்காரர்கள் பிறக்கும் போதே முன்னேறும் வேகத்துடன் வந்தவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் யாராவது தொடங்கட்டும் என்று காத்திருக்க மாட்டார்கள். நான் தொடங்குகிறேன் என்று முன்வரும் இயல்பே அவர்களின் அடையாளம். இந்த துணிச்சலே அவர்களை வாழ்க்கையில் பல தடவைகள் முன்னணியில் நிறுத்தும். சில சமயம் அவசரம் போல தோன்றினாலும் அந்த அவசரமே பலருக்கு சாத்தியமாகாத கதவுகளை மேசராசிக்காரர்களுக்கு திறந்து வைக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் தொடங்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியின் பாதையில் வேகமாக முன்னேற வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்களின் மனம் தீ போல வெப்பமானது, ஒளியூட்டுவது, உடனே செயல்படுவது. அவர்கள் நினைத்ததை மறைத்து வைக்க மாட்டார்கள். நேரடியாக சொல்லும் பழக்கம் அவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். இதனால் சிலர் அவர்களை கடுமையானவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்களின் மனம் மிகவும் தூய்மையானது. பேசிவிட்டால் மனம் சுத்தமாகிவிடும். பழி, பொறாமை, சதி இவைகளுக்கு இடமில்லை. இனி உங்கள் நேர்மை உங்களுக்கு பாதுகாப்பாகவும் பிறருக்கு வழிகாட்டியாகவும் அமைய வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான போராட்டம் அல்ல, அது ஒரு தொடர்ச்சியான சாதனை பயணம். தடைகள் வந்தாலும் அவர்கள் அதில் நின்று அழமாட்டார்கள். அதை தாண்டுவது எப்படி என்று உடனே யோசிப்பார்கள். விழுந்தாலும் தூசி தட்டி கொண்டு எழுந்து ஓடத் தொடங்கும் சக்தி அவர்களிடம் உண்டு. அந்த மீண்டும் எழும் ஆற்றலே அவர்களின் மிகப்பெரிய பலம். இனி எந்த தடையும் உங்களை நிறுத்தாமல் உங்களை இன்னும் வலிமையாக்க வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்கள் உறவுகளில் மிக தீவிரமாகவும் உண்மையாகவும் இருப்பவர்கள். அவர்கள் நேசித்தால் முழுமையாக நேசிப்பார்கள். பாதுகாத்தால் உயிரைப் போல பாதுகாப்பார்கள். அவர்களிடம் நடிப்பு இல்லை, உள்ளதை உள்ளபடி வெளிப்படுத்துவார்கள். சில சமயம் கோபம் வரும், ஆனால் அந்த கோபம் நீண்ட நேரம் தங்காது. மனதில் கெட்ட எண்ணங்களை சேமித்து வைப்பது அவர்களின் இயல்பு அல்ல. இனி உங்கள் உறவுகள் நேர்மையானாலும் தைரியமான அன்பாலும் மலர வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்களுக்கு தலைமை பொறுப்பு இயல்பாகவே வந்து சேரும். அவர்கள் பிறருக்கு நின்னால் நின்று ஒளி கேட்க வரமாட்டார்கள், முன்னின்று பாதை காட்டுவார்கள். அந்த தலைமை கட்டளையிடுவதால் அல்ல, முன்னுதாரணமாக நடப்பதால் உருவாகும். சிலர் அவர்களை பின்தொடர்வார்கள், சிலர் போட்டியிடுவார்கள். இறுதியில் அவர்களின் துணிச்சலே பேசும். இனி உங்கள் தலைமை திறன் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் வெளிப்பட வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் பொறுமை, வேகம் அவர்களின் பலம். ஆனால் அதே வேகம் சில சமயம் சவாலாக மாறலாம். காலத்திற்கு தகுந்த இடைவேளை, பிறர் கருத்துக்களை கேட்பது இவை அவர்களை இன்னும் உயரத்திற்கு கொண்டு செல்லும். இந்த சமநிலையை கற்றுக்கொண்ட பிறகு மேசராசிக்காரர்களை யாராலும் தடுக்க முடியாது. இனி உங்கள் வேகத்தோடு ஞானமும் இணைந்து பயணம் செய்ய வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு தீப்பொறி போல ஆரம்பித்து ஒரு ஜவாலையே உயர்ந்து இறுதியில் ஒளியாக மாறும். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் இருப்பே ஒரு ஊக்கமாக இருக்கும். சிலருக்கு நீங்கள் தைரியம் கற்றுத் தருவீர்கள், சிலருக்கு தொடங்கும் சக்தி தருவீர்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையின் அர்த்தம். இனி உங்கள் வாழ்க்கை ஒளியாலும் வெற்றியாலும் திருப்தியாலும் நிரம்ப வாழ்த்துக்கள். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த ஆற்றல் வெளியில் தெரியும் வேகத்தை விட ஆழமானது. நீங்கள் சோர்ந்தது போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் இன்னும் போராடும் தீ அணையாமல் எரியும். பிறர் கைவிட்ட இடங்களில் இன்னும் ஒருமுறை முயற்சி என்று சொல்வது உங்கள் மனம். இந்த உள்ளார்ந்த ஆற்றலை உங்களை மீண்டும் மீண்டும் எழ வைக்கும். இனி உங்கள் மனத்தீ ஒருபோதும் அணையாமல் சரியான பாதையில் எரிய வாழ்த்துக்கள்.
மேஷம் ராசிக்காரர்களுக்கு விதி வாய்ப்புகளை சோதனைகளோடு சேர்த்தே தரும். எளிதாக கிடைத்த வெற்றிகளை விட போராடி வெற்றி பெற்ற வெற்றியே உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். அந்த சோதனைகளை உங்களை இன்னும் திறமையானவராகவும் தைரியமானவராகவும் மாற்றும் பயிற்சி. இனி விதி தரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் வெற்றியாக மாற்றிக்கொள்ளும் சக்தி உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். மேஷம் ராசிக்காரர்கள் பணம் மற்றும் தொழிலில் தொடக்கம் என்ற புதிய வார்த்தைக்கே அர்த்தம் தருவார்கள். புதிய தொழில், புதிய முயற்சி, புதிய திட்டம் இவைகளில் முன்னோடியாக இருப்பது உங்கள் இயல்பு. ஆரம்பத்தில் சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் நீண்ட காலத்தில் உங்கள் தைரியமான முடிவுகள் நல்ல பலனை தரும். இனி உங்கள் உழைப்பு பணமாகவும் நிலையான வருமானமாகவும் மாற வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்களின் புகழ் சத்தமாக வரும். ஆனால் நிலை பெறுவது அவர்களின் செயலால், பேசுவதில் அல்ல, செய்து காட்டுவதில்தான் நீங்கள் நம்பிக்கை வைப்பவர். அதனால் உங்களுக்கான மதிப்பு காலத்தோடு தானாக உருவாகும். ஒருமுறை பெயர் நிலைத்துவிட்டால் அதை யாராலும் எளிதில் குலைக்க முடியாது. இனி உங்கள் பெயர் மரியாதையுடனும் பெருமையுடனும் சொல்லப்பட வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில த உச்ச தருணங்களை அடைவார்கள். அந்த நேரங்களில் இதை நான் செய்தேன் என்ற உணர்வு உங்கள் மனதை நிரப்பும். அந்த தருணங்கள் உங்கள் கடந்த போராட்டங்களை அர்த்தமுள்ளவையாக மாற்றும். இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு உச்ச தருணமும் நன்றி உணர்வோடும் பெருமையோடும் அனுபவிக்க வாழ்த்துக்கள். மேலும் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் திரும்பி பார்க்கும் போது வருந்த மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் முயற்சி செய்யாமல் விட்டது மிக குறைவு. தோல்விகள் இருந்தாலும் அவை பயிற்சியாகவே நினைவில் நிற்கும். அந்த நிறைவு உணர்வே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. இனி உங்கள் வாழ்க்கை பயணம் தைரியத்தாலும் திருப்தியாலும் நிறைவு பெற வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்களின் உணர்ச்சி உலகம் வெளியில் காட்டப்படுவதை விட ஆழமானது. நீங்கள் தைரியமாகவும் கடுமையாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவராக இருப்பீர்கள். நேசித்தவர்களின் ஒரு வார்த்தை கூட உங்கள் மனதை உயர்த்தவோ காயப்படுத்தவோ செய்யும். ஆனால் அந்த உணர்ச்சிகளை நீண்ட நேரம் சுமந்து செல்லாமல் நேரடியாக எதிர்கொள்வதே உங்கள் இயல்பு. இனி உங்கள் உணர்ச்சிகள் உங்களை சுமையாக அல்ல, சக்தியாக மாற்றிக்கொள்ளும் தெளிவு உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்களின் கோபம் அழிப்பதற்கானது அல்ல, பாதுகாப்பானதற்கு. உங்களுக்கான கோபம் பெரும்பாலும் அநியாயத்தை பார்த்துதான் எழும். அது சத்தமாக இருக்கலாம், ஆனால் நீடிக்காது. கோபம் தணிந்தவுடன் மனம் மீண்டும் சுத்தமாகிவிடும். இந்த குணமே உங்களை பழி வைத்து கொள்ளாத மனிதராக மாற்றுகிறது. இனி உங்கள் கோபம் கட்டுப்பாட்டோடு நீதிக்கான ஆயுதமாக மட்டுமே பயன்பட வாழ்த்துக்கள். அதிலும் முக்கியமாக மேசம் ராசிக்காரர்கள் நட்பு மற்றும் குடும்பத்தில் ஒரு பாதுகாப்பு வட்டமாக இருப்பார்கள். பிரச்சனை வந்தால் யார் என்ன செய்வார்கள் என்று யோசிக்காமல் நான் இருக்கிறேன் என்று முன்வருவீர்கள். இந்த பொறுப்புணர்வே உங்கள் உறவுகளை உறுதியாக்கும். சில நேரங்களில் இந்த சுமை அதிகமாகலாம், ஆனால் அந்த சுமையே உங்களை மதிப்பு மிக்கவராக மாற்றும். இனி உங்கள் உறவுகளில் சமநிலையும் பரஸ்பர ஆதரவுமாக இருக்க வாழ்த்து. குறிப்பாக மேசம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தின் இறுதியில் ஒரு தெளிவுடன் நிற்பார்கள். நான் பயப்படவில்லை, முயற்சி செய்தேன் என்ற உணர்வே அவர்களின் மிகப்பெரிய வெற்றி. புகழோ பணமோ இல்லாவிட்டாலும் அந்த தைரியமான வாழ்க்கை தான் அவர்களுக்கு மன நிறைவு தரும். இனி உங்கள் வாழ்க்கை தைரியத்தாலும் நேர்மையாலும் திருப்தியாலும் நிறைவு பெற வாழ்த்துக்கள்.
அந்த வகையில் மேசராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். எந்த விஷயங்களில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்களோ அவை நீங்கும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, வீடு புதுப்பிப்பது, இன்டீரியர் டெக்கரேட் செய்வது போன்ற யோகங்கள் உண்டாகும். அலுவலகத்தை மாற்றுவது, கூடுதல் டிகிரி படிப்பு படிக்கும் யோகங்கள் உண்டாகும். வேற்றுமொழி பேசும் நபர்களால் ஆதாயம் உண்டாகும். ராகு உங்களுக்கு நன்றாக உதவிகளை செய்வார். பதினொன்றாவது இடத்தில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். லாட்டரியில் பணம் கிடைக்கும். பூர்வீகத்தில் இருக்கும் சொத்து பிரச்சனைகள் நீங்கும். எதிரிகள் விலகுவார்கள். வழக்குகளில் ஜெயிக்கும் யோகங்கள் உண்டாகும். எதிரிகள் சரணடைவார்கள். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். இந்த மாதத்திற்குள் சுபகாரியங்கள் நடக்கும். குடும்பத்தாருடன் யாத்திரைகள், தொலைதூர பயணங்கள் செல்லும் யோகங்கள் உண்டாகும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் குடும்பத்தினுடன் இணைந்து சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் நீண்ட நாட்களாக சேர்ந்திருக்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மன சங்கடங்கள் படிப்படியாக குறையும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் அந்யோன்யம் ஏற்படும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் நாற்பது, நாற்பத்தொன்பது, எழுபத்தஞ்சாவது பாடல்களை படிக்க பெரிய பலம் ஏற்படும். தாய்வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்படும். இந்த மாதம் தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் உண்டாகும். தனிப்பட்ட தொழில் தொடங்கும் யோகங்கள் உண்டாகும். மீடியாவில் நல்ல பெயர் வாங்குவீர்கள். யூடியூப் ஆரம்பிக்கும் யோகம் உள்ளது. விருதுகள் வாங்குவீர்கள். தேர்தல் வேலைகளில் பங்காற்றுவீர்கள். தேர்தலில் திடீர் அதிர்ஷ்டம், வெற்றிகள் உண்டாகும். அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். அனுமன் சாலிசா கேட்பது நன்மைகளை தரும். ஏழரை சனியில் இருப்பதால் உடற்பயிற்சி அவசியம். அடிவயிறு நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏழரை சனி நடப்பதால் விநாயகர் அனுமன் வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மேசராசிக்காரர்களுக்கு யோகங்கள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள், மனத்தாங்கல்கள் அனைத்தும் நீங்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்புகள் உண்டாகும். தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். வெளியூர் சென்று வருவீர்கள். பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நிம்மதி பெருமூச்சு விடும் காலகட்டமாக இருக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மனதில் இருந்து வந்த பாரங்கள் குறையும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். வியாபாரத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டாகும். மகான்களை தரிசனம் செய்வீர்கள். குடும்பத்தாருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். எல்லா காரியத்தையும் மகிழ்ச்சியுடன் செய்து முடிப்பீர்கள். தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி முடிப்பீர்கள். வெளியிடம் எல்லாம் சென்று வருவதால் உணவு விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் உடற்பயிற்சி செய்வதை தவறாமல் கடைபிடிப்பதும் நல்லது. தொழில் ரீதியாக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகம், வியாபாரம், தொழில், படிப்பு தொடர்பான விஷயங்களில் ஏற்றத்தை காண்பீர்கள். பணவரவு உண்டாகும். அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றிகள் உண்டாகும். நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த கஷ்டங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். அது மட்டுமில்லாமல் மேச ராசியினருக்கு தொழில் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபமும் கடன் தொல்லைகளிலிருந்து விடுதலையும் கிடைக்கும். வாகனம் அல்லது புதிய சொத்துக்கள் வாங்க திட்டமிடுபவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பொற்காலமாகவே அமையப் போகிறது.
மேலும் மேசராசிக்காரர்களின் ஆன்மீக பாதை சத்தமில்லாதது, ஆனால் தீவிரமானது. நீங்கள் வெளியில் செயல்பாட்டிலும் போராட்டத்திலும் இருப்பவராக தெரிந்தாலும் ஒரு கட்டத்திற்கு பிறகு வாழ்க்கையின் அர்த்தம் குறித்து ஆழமாக யோசிக்க தொடங்குவீர்கள். தியானம், தனிமை அல்லது இயற்கையுடன் இருக்கும் நேரம் இவைகள் உங்கள் மனத்தையே சமநிலைப்படுத்தும். இந்த ஆன்மீக தெளிவே உங்களுக்கு உண்மையான வழிகாட்டியாக மாறும். இனி உங்கள் உள்ளம் அமைதியுடன் ஆன்மீக ஒளியால் வழிநடத்தப்பட வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்களுக்கு மறைந்திருக்கும் கருணை மிகப்பெரியது. நீங்கள் கடுமையாக பேசினாலும் பிறரின் வலியை பார்த்தால் மனம் உடனே உருகும். உதவி கேட்காதவர்களுக்கே உதவி செய்யும் இயல்பு உங்களிடம் உண்டு. இந்த கருணையை வெளிப்படையாக காட்டாமல் இருப்பதே உங்கள் தன்மை. இனி அந்த கருணை உங்களுக்கு புண்ணியமாகவும் பாதுகாப்பாகவும் திரும்பி வர வாழ்த்துக்கள். ஒரே நாளில் கிடைக்காது, ஆனால் காலம் கடந்த பிறகு நீங்கள் பொறுமையுடன் செய்த முயற்சிகள் ஒன்றாக சேர்ந்து நிலையான வெற்றியாகவே மாறும். அந்த பரிசு பணமாக இருக்கலாம், மரியாதையாக இருக்கலாம் அல்லது மனநிறைவாக இருக்கலாம். இனி விதி உங்களுக்காக சேமித்து வைத்த ஆசிர்வாதங்கள் முழுமையாக திறக்கப்பட வாழ்த்து. அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் முடிவில் போராட்டத்தை நினைத்து வருந்த மாட்டார்கள், பெருமை கொள்வார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு போராட்டமும் அவர்களை இன்னும் உண்மையானவர்களாக மாற்றியது என்பதை அறிவார்கள். அந்த உணர்வே அவர்களின் மனதை அமைதியாக்கும். இனி உங்கள் வாழ்க்கை நினைவுகள் பெருமையுடனும் நிம்மதியுடனும் மனதில் நிலைக்க வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்களின் இறுதி அமைதி நான் வாழ்ந்தேன் என்ற உணர்வில்தான் இருக்கிறது. முயற்சி செய்தேன், நேசித்தேன், பாதுகாத்தேன். இந்த உணர்வுகளே அவர்களின் வாழ்க்கையின் சுருக்கம். அந்த அமைதி எந்த வெளிப்படையான வெற்றிகளையும் விட உயர்ந்தது. இனி உங்கள் வாழ்க்கை முழுவதும் அந்த அமைதியை நோக்கி பயணம் செய்ய வாழ்த்துக்கள். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு வயது கட்டத்திலும் வேறு விதமாக மாறுகிறார்கள். இளமையில் அவர்கள் வேகம், கோபம், வெற்றி என்ற மூன்றையும் ஒன்றாக கலந்து ஓடுவார்கள். நடுவயதில் அதே வேகத்துடன் பொறுப்பும் சேர்ந்துவிடும். அப்போது அவர்கள் தங்களை மட்டுமல்ல பிறரையும் முன்னேற்ற வேண்டும் என்று நினைப்பார்கள். முதிர்ந்த வயதில் அந்த வேகம் ஞானமாக மாறும். பேசாமல் இருந்தாலும் அவர்கள் இருப்பே ஒரு அனுபவமாக இருக்கும். இனி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் உங்களை இன்னும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல வாழ்த்துக்கள். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களுக்கு உறவினர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள், அனுகூலங்கள் அனைத்தும் ஏற்படும் அற்புதமான காலகட்டம். இதுவரை இருந்து வந்த மனம் சார்ந்த, பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பிலிருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும். சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் நடக்கும் அற்புதமான காலகட்டம். அதன் மூலமாக சந்தோஷமும் அனுகூலமும் பெறுவீர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை ராஜ பதவிகள் தேடி வரும். கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், பெரிய பதவிகள், தான தர்மங்கள், பேராசிரியராகும் வாய்ப்பு, அப்பாவின் சொத்துக்கள் கிடைப்பது போன்ற பாக்கியங்கள் கிடைக்கும். நீதிமன்றங்களில் வழக்குகள் முடிவது, கோயிலில் முதல் மரியாதை கிடைக்கும். பயணங்களிலிருந்து வந்த தடைகள், தாமதங்கள் விலகும். பல பிரச்சனைகள் நீங்கி செல்லும். பலவிதமான ஏற்றங்கள் கிடைக்கும். நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இருக்காது. இன்ப சுற்றுலா செல்லும் யோகங்கள் உண்டாகும். பயணங்களில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத மயக்கம் போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. தந்தையின் ஆரோக்கியத்தில் இதயம், கால், பாதம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் மிகுந்த கவனம் தேவை. தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சளி தொந்தரவுகளில் மிகுந்த கவனம் தேவை. குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் கடைபிடிப்பது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவுகள் கொடுப்பது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் முடிவெடுக்கும் சக்தி மின்னல் போல. அதிக நேரம் யோசித்து குழம்ப மாட்டார்கள். மனம் சொல்வதை செய்வார்கள். சில முடிவுகள் தவறாகலாம், ஆனால் அந்த தவறுகளை கூட அவர்கள் அனுபவமாக மாற்றிக்கொள்வார்கள். எதையும் முயற்சி செய்யாததை விட தவறாக முயற்சி செய்வது மேல் என்ற தைரியமே அவர்களை தனித்துவமாக்குகிறது. இனி உங்கள் முடிவுகள் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் வளர்ச்சியாகவும் அமைய வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்கள் பிறருக்கு தெரியாமலே ஊக்கமாக மாறுவார்கள். இவரால் முடிந்தால் நாமும் முயற்சி செய்யலாம் என்று பலர் உங்கள் வாழ்க்கையை பார்த்தே நினைப்பார்கள். நீங்கள் சொல்வதை விட நீங்கள் செய்வதே மற்றவர்களுக்கு நம்பிக்கை தரும். அந்த மறைமுக ஊக்கமே உங்கள் மிகப்பெரிய சாதனை. இனி உங்கள் வாழ்க்கை பலருக்கு தைரியம் ஊட்டும் தீப்பொறியாக இருக்க வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்கள் தோல்வியை முடிவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது ஒரு இடைநிலை என்று நினைப்பார்கள். விழுந்த இடத்திலே நின்று அழாமல் இங்கிருந்து எப்படி போகலாம் என்று கேட்பதே அவர்களின் இயல்பு. இந்த மனப்பாங்கே அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. இனி எந்த வீழ்ச்சியும் உங்களை உயர்வுக்கு தயார்படுத்தும் படியாக மாற வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பெரிய வரலாறு போல எழுதப்படுகிறது. ஆனால் அது சத்தமில்லாமல் நாளை யாரும் உங்கள் பெயரை நினைவில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் தொடங்கிய ஒரு பாதை, நீங்கள் ஊக்கமளித்த ஒரு மனிதன், நீங்கள் பாதுகாத்த ஒரு உறவு, இவையெல்லாம் நீண்ட காலம் உயிருடன் இருக்கும். அதுவே உங்கள் மென்மையான வரலாறு. இனி உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ள தடங்களை விட்டு செல்ல வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்களின் கனவுகள் சாதாரணமானவை அல்ல. அவை செயல்பட வேண்டும் என்ற தீவிரம் கொண்டவை. நீங்கள் கனவு காணும் போதே இதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்று மனம் ஓடத் தொடங்கும். கனவுகள் உங்களுக்கு தப்பி செல்லும் இடமல்ல, அவை உங்களுக்கு செயலுக்கு இழுக்கும் அழைப்புகள். சில கனவுகள் நிறைவேறாமல் போகலாம், ஆனால் அவை கூட உங்களை இன்னும் பெரிய கனவுகளுக்கு தயார்படுத்தும் பயிற்சியாக மாறும். இனி உங்கள் கனவுகள் காகிதத்தில் அல்ல, வாழ்க்கையில் நிறைவேற வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்கள் தனிமையை விரும்பாதவர்கள் போல தோன்றினாலும் தனிமையில்தான் தங்களை மீண்டும் கண்டுபிடிப்பார்கள். சத்தம், இயக்கம், மனிதர்கள் இவைகளுக்கிடையே வாழும் நீங்கள் சில நேரங்களில் திடீரென அமைதியை தேடுவீர்கள். அந்த அமைதியில் நீங்கள் உங்கள் எடுத்த முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் காயங்களை சுத்தம் செய்வீர்கள். உங்கள் தீயை மீண்டும் சரியாக எரிப்ப வைப்பீர்கள். இனி உங்கள் தனிமை நேரங்கள் உங்களுக்கு குழப்பமாக அல்ல, தெளிவாக மாற வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்களுக்கு தோல்வி முடிவல்ல, அது மறுபிறப்பின் ஆரம்பம். ஒரு வீழ்ச்சி வந்தால் நீங்கள் பழைய முறையில் தொடர மாட்டீர்கள், மாறுவீர்கள். அந்த மாற்றமே உங்கள் உண்மையான வலிமை. தோல்வி உங்களை உடைக்காமல் வடிவமைக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தோல்வியும் உங்களை இன்னும் வலிமையான புதிய வடிவத்தில் மீண்டும் எழ வைக்க வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் முழுமை என்ற உணர்வை அடைவார்கள். எல்லாம் சரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் உள்ளுக்குள் ஒரு சமநிலை உருவாகும். வேகம் இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், ஆனால் மனம் அமைதியாக இருக்கும். அந்த நிலையே உண்மையான வெற்றி. இனி உங்கள் வாழ்க்கை அந்த உள்ளார்ந்த முழுமையை நோக்கி நகர வாழ்த்துக்கள். குறிப்பாக மேச ராசிக்காரர்களின் பயணம் தீயில் தொடங்கி ஒளியில் முடிகிறது. அவர்கள் போராடினார்கள், விழுந்தார்கள், எழுந்தார்கள், முன்னேறினார்கள். அந்த பயணமே அவர்களின் அடையாளம். வாழ்க்கை முடிவில் நான் பயப்படவில்லை என்ற ஒரு அமைதியான பெருமை அவர்களுடன் இருக்கும். இனி உங்கள் வாழ்க்கை பயணம் ஒளியாலும் அர்த்தத்தாலும் நிறைவு பெற வாழ்த்துக்கள்.
அதேபோல் மேசராசிக்காரர்களுக்கு உறவுகளிடம் வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் இணக்கமாக செல்வது நல்லது. பெற்றோர், பெரியவர்கள், இரத்த பந்த உறவுகளுடன் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். பிரச்சனைகளிலிருந்து விலகி இருப்பதும் நல்லது. தொழில் ரீதியாக அனுகூலமும் லாபமும் சந்தோஷமும் ஏற்படும். மன அழுத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். நிறைய பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்களுக்கான யோகங்கள் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கி அபிராமி அந்தாதியில் உள்ள பாடல்களை கேட்பது நல்லது. பிள்ளைகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. உங்கள் மீது தவறே இல்லை என்றாலும் பிள்ளைகள் ஏதாவது குறை சொன்னாலும் அதனை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நல்லது. தெய்வீக வழிபாடுகளில் குலதெய்வ வழிபாடு, மாகான்கள் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சளி, சொண்டை பாதிப்புகள் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. வியாழ மேலும் இதையெல்லாம் தாண்டி மேச ராசிக்காரர்கள் காலத்தின் கைகளில் மெதுவாக வடிவமைக்கப்படுவார்கள். ஆரம்பத்தில் நீங்கள் நேரத்தை விரட்டுவீர்கள். எதையும் உடனே அடைய வேண்டும் என்று நினைப்பீர்கள். காலம் செல்ல செல்ல நேரம்தான் உங்களை வளர்க்கிறது என்பதை உணர்வீர்கள். காத்திருப்பும் தாமதமும் கூட ஒரு பயிற்சி என்பதை புரிந்து கொள்வீர்கள். அந்த புரிதலை உங்கள் வேகத்திற்கு ஞானம் சேர்க்கும். இனி நேரம் உங்களுக்கு எதிரியாக அல்ல, நண்பனாக மாற வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்களுக்கும் விதிக்கும் இடையே ஒரு மௌன உரையாடல் நடக்கிறது. நீங்கள் முயற்சி செய்யும் போது விதி உங்களை சோதிக்கும். நீங்கள் தளராத போது விதி உங்களுக்கு வழி திறக்கும். இந்த இழுபடிதான் உங்கள் வாழ்க்கையின் இயக்கம். எதுவும் சுலபமாக கிடைக்கவில்லை என்ற உணர்வே உங்கள் வெற்றிக்கு மதிப்பு சேர்கிறது. இனி விதி உங்களுடன் நியாயமாக நடந்த உழைப்புக்கு உரிய பலனை வாங்க வாழ்த்துக்கள். மேசம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை இறுதியில் ஒரு பெரிய கொடையை தருகிறது. அது பணமோ புகழோ மட்டுமல்ல, நான் என்னை இழக்கவில்லை என்ற மனநிறைவு. போராடிய போதும் சூழ்நிலை மாறினாலும் உங்கள் அடையாளத்தை நீங்கள் காத்து கொண்டீர்கள். அந்த உணர்வே வாழ்க்கையின் மிக உயர்ந்த பரிசு. இனி அந்த மனநிறைவு உங்கள் நாட்கள் முழுவதும் நிலைத்திருக்க வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்களின் பெயருக்கு பின்னால் ஒரு அர்த்தம் எழுத்தப்படுகிறது. அவர் முயற்சி செய்தார், அவர் பயப்படவில்லை என்றார். இப்படியான சொற்களை உங்கள் பெயருடன் சேர்ந்து நினைவில் நிற்கும். பெரிய பதவிகள் மறைந்தாலும் இந்த குணங்கள் மட்டும் நீடிக்கும். இனி உங்கள் பெயர் தைரியத்தின் அடையாளமாக, நம்பிக்கையின் சின்னமாக நிலைக்க வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தவர்கள் என்று சொல்லப்படுவார்கள். வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அவர்கள் ஓடி மறையவில்லை, நேராக நின்று எதிர்கொண்டார்கள். அந்த நேர்மையே அவர்களின் வாழ்க்கையின் சுருக்கம். இனி உங்கள் வாழ்க்கை முடிவில் அமைதி, பெருமை, நன்றி மூன்றும் ஒன்றாக கூட வாழ்த்துக்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் உழைப்பு வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள் தீ போல எரியும். நீங்கள் செய்த உழைப்பை பற்றி பெரிதாக பேச மாட்டீர்கள். ஆனால் அது ஒரு நாள் பேசும். நீங்கள் கஷ்டப்பட்ட நாட்கள், தூங்காமல் யோசித்த இரவுகள், யாருக்கும் தெரியாமல் செய்த முயற்சிகள், இவையெல்லாம் காலத்தின் கணக்கில் சேர்ந்து சரியான நேரத்தில் பெரிய பலனாக திரும்ப வரும். இனி உங்கள் ஒவ்வொரு உழைப்பு துளியும் வீணாகாமல் வெற்றியாக மாற வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்களுக்குள் ஒவ்வொருவர்களுக்கு தெரியாத வலிமைகள் இருக்கின்றன. சில சூழ்நிலைகள் வந்தால்தான் அந்த வலிமைகள் வெளியில் வரும். மற்றவர்கள் முடிந்து போகும் இடத்தில் நீங்கள் இன்னும் உறுதியாக நிற்பீர்கள். நான் முடியாது என்று சொல்லும் தருணமே உங்கள் உள்ளார்ந்த சக்தி. நான் முடியும் என்று பதில் சொல்வது இனி உங்கள் மறைந்திருக்கும் வலிமைகள் சரியான நேரத்தில் வெளிப்பட்டு உங்களை உயர்த்த வாழ்த்துக்கள். மேச ராசிக்காரரிடம் வாழ்க்கை ஒரு பெரிய நம்பிக்கையை வைத்திருக்கிறது. அதனால் தான் மீண்டும் மீண்டும் சவால்கள் தரப்படுகிறது. நீங்கள் சமாளிக்க முடியும் என்று வாழ்க்கைக்கே தெரியும்.
அந்த நம்பிக்கையே உங்களில் பலமுறை சோதிக்கிறது. அதே நம்பிக்கையே இறுதியில் உங்களை உயர்த்துகிறது. இனி வாழ்க்கையின் நம்பிக்கை உங்களுக்கு பாதுகாப்பாகவும் வெற்றியாகவும் மாற வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அமைதியான மரியாதையை பெறுவார்கள். அது கைத்தட்டல்களோ சத்தமோ இல்லாமல் வரும். ஆனால் அந்த மரியாதை ஆழமானது. அவர் நின்றார், அவர் விட்டு கொடுக்கவில்லை என்ற நினைவோடு உங்கள் பெயர் சொல்லட்டும். இனி அந்த மரியாதை உங்கள் வாழ்க்கையின் நிரந்தர அடையாளமாக மாற வாழ்த்துக்கள். மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையை முடிவில் திரும்பி பார்க்கும் போது சிரிப்பார்கள். எல்லாம் சரியாக நடந்ததற்காக அல்ல, எதுவும் தவறாக நடந்தாலும் தங்களை இழக்கவில்லை என்பதற்காக. அந்த சிரிப்பே வாழ்க்கையின் வெற்றி. இனி உங்கள் வாழ்க்கை முழுவதும் அந்த நிறைவு உணர்வுடன் ஓட வாழ்த்துக்கள். மேலும் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் மனம், உடல், ஆவி மூன்றும் ஒரே திசையில் நகரும் அனுபவத்தை பெறுவார்கள். ஆரம்பத்தில் உடலின் வேகமே வாழ்க்கையை இழுத்துச் செல்லும். பின்னர் மனதின் திட்டங்கள் சேரும். இறுதியில் ஆவி வழிகாட்டத் தொடங்கும். இந்த ஒருங்கிணைப்பு ஏற்பட்ட பிறகு நீங்கள் செய்யும் எந்த செயலும் ஒரு தெளிவு இருக்கும்.